Bigg Boss Tamil Season 9. இந்த வினோத்துக்கு என்னதாங்க பிரச்சனை? ஊனா இந்த ஆள் வந்து திவார்ட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ Viyana ஒரு ஆள் கிடச்சாச்சு, என்னதான் பிரச்சனை? கேம் வேறடா, வேறு வேறு ஆளுங்களை அடிங்கடா. இதே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கான் அந்த ஆள். Diwagar வம்புழுக்கணும். அறிவு இருக்கா உனக்கு? அங்கே சொல்லாமல் இங்கே வந்து சொல்கிற, இதை பற்றி பேசுகிற அதை பற்றி பேசுகிற. ஏ என்னமோ உன்கிட்ட பேசுனீன்னு வச்சுக்கேன், உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை அப்படிங்கிற மாதிரி Diwagar வாயை விட்டார். உன் அளவுக்குலாம் என்னால் இறங்கி வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வாயை விட்டார். கேஸ் இருக்குது ரெண்டு பேருக்கும். இவன் அறிவு இருக்கான்னு கேட்குறான், அந்த ஆள் வந்து நீ எல்லாம் வந்து என் ரேஞ்சு கிடையாது, உன் அளவுக்குலாம் இறங்கி என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள். உன் ரேஞ்ச் என்னடா டேய், உன் ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்னடா அப்படிங்கிற மாதிரி Vinoth கேட்குறாரு. அடிச்சுக்கிறாங்க. அவ்வளோதான் மரியாதை உனக்கு, அதுக்கு மேலே மரியாதை இருக்காது அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. Vinoth தாங்க வம்புழுக்கிறது, வம்புழுக்கிறது Vinoth தான். புரியுதா உங்களுக்கு? எல்லாட்டையும் போய் வம்புழுக்கிறது பெரிய இவன் மாதிரி பண்ணுறாங்க. Vinoth நல்லா தான் ஆடிக்கிட்டு இருந்தார். Diwagar வச்சு தான் உனக்கு ஃபேமஸே. இல்லைன்னா ஒரு மயிரை கூட ஒருத்தனுக்கும் உனக்கெல்லாம் ஓட்டும் போட்டிருக்க மாட்டான், உன்னை ஒரு ஃபேமெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் சரி, அவரும் நம்மளை மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போக வேண்டியதானே. பெரிய அப்பா டாக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் திவார்கிட்ட போய் பிரஜன்ட்ட சண்டை போடு, போய் சாண்ட்ராட்ட சண்டை போடு, திவ்யாட்ட சண்டை போடு. அங்கெல்லாம் போக மாட்டான் அந்த ஆள். கனிக்கிட்ட சண்டை போடு. யார்கிட்டையும் சண்டை போடுறது கிடையாது. தொக்கு வந்து Diwagar, புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா கமருதீன், கமருதீன் ஃப்ரெண்டு தான், இன்னும் கமருதீன்ட்ட சண்டை போடுவான். இல்லைன்னா Diwagar, இல்லைன்னா பாரு, இவ்வளோ தான். இதை தாண்டி யார்ட்டையும் சண்டை போட மாட்டான். இப்போ வந்து Viyana, அப்புறம் சுபிக்ஷா. அதாவது என்னென்னா தொக்கா யார் மாட்டுறாங்களோ, இழிச்ச வாயினா யாராச்சும் உள்ளே இருக்காங்கன்னா பார்த்துக்கிட்டு தான் சண்டை போடுவார். Vinothோட பேட்டர்னே தான். போய் சண்டை போட பிரச்சனைட்ட, சாண்ட்ரா, திவ்யாட்ட, கனிக்கிட்டலாம் போய் சண்டை போட மாட்டாப்புல. என்ன தான் நினச்சிக்கிட்டு விளையாடுறான்னு தெரிலங்க. அதாவது பொத்தாம் பொதுவாக அவர் பேசிடுறாருல, அதில் வந்து Viyana என்ன பண்ணுதுன்னா, Viyanaவுக்கு ஏற்கனவே காண்டு, Viyanaவுக்கு ஏற்கனவே இவர் மேலே கொலை காண்டில் இருக்குது. போய் மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு நேற்று, எல்லாட்டையும் போட்டு கொடுத்து கொளுத்தி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. பாய்சனஸ் ஒர்க்கெலாம் நடந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டுருச்சு, எல்லாரையும் எதுக்கு சேர்க்குறீங்க, நான் எங்கே சேர்த்தேன், நான் எங்கே சேர்த்தேங்கிறாரு. அப்புறமா எல்லாரையும் நான் சேர்க்கலாமா அப்படின்னு கொஞ்சம் மரியாதை கொடுங்கன்னு சொன்னால், சேர்க்கலாமான்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அது கடுப்பாகுது. அதாவது Viyana ஒன்று Viyana attend பண்ணுறாரு, இல்லைனா Diwagar. Kamaruddin attend பண்ணால் கமருதீன் அடிக்க வந்துடுறான். இவர் அடிக்க மாட்டுறாரு Diwagar. அவர் ஒரு இன்னசென்ட் மாதிரி போய், ஏ அவ்வளோதானே உனக்கு மரியாதை, உன் ரேஞ்செல்லாம் வந்து வேறு ரேஞ்சு, உன் ரேஞ்சுக்கெல்லாம் இறங்கி வர முடியாது, இந்த மாதிரி வார்த்தையை விட்டுறாரு. இதை பிடிச்சிக்கிட்டு விஜய் சேதுபதி வந்து Diwagarஐ போட்டு அடிக்கிறது. Vinoth அடிக்கிறதே இல்லை. பார்த்தீங்களா நீங்கள்? Vinoth அடிங்கங்க, Vinoth அடிங்க, Diwagarஐயும் அடிங்க, யாரை வேணாலும் அடிங்க, ஆனால் பார்ஷியலாக பண்ணாதீங்க.
ஆ உன்னா Vinoth Diwaகரே நொட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் போணுச்சுன்னா கேம்லாம் செல்லாதுங்க. Vinoth Diwagar இருக்கிற வரைக்கும் தான் ஓட்ட முடியும். புரியுதா உங்களுக்கு? Diwagar வெளில போயிட்டா முடிஞ்சு போச்சு, கேம் காலி, ஒன்றும் பிடுங்க முடியாது. தூக்கிடுவாங்க, அவரையும் தூக்கிடுவாங்க. ஓட்டு என்ன தான் இருந்தாலும் விஜய் டிவி அழகாக வச்சு உங்களை தூக்கிடும். ராஜா, கேம் ஆட கற்றுக்கியா முதல்ல. எல்லாரையும் அடிக்க ஆரம்பி. அக்ரெசிவாக விளையாடுறியா? வேறு வேறு சைடு போய் அடி. சும்மா எஃப்ஜே ஜால்ரா போட வர்றான், மற்றெல்லாம் ஜால்ரா போடுறாங்கிற மாரில இவர் யார் தொக்கா இருக்காங்களோ அவங்கள மட்டும் போய் அடிக்கிறது. கேமே அவரை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்குது. கவுண்டர் கொடுத்து, அதாவது கவுண்டர் பண்ணி கவுண்டர் கொடுத்து தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். உள்ள பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த ஆள். வேறு என்ன பண்ணுறான் சொல்லுங்கள் பார்ப்போம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன சம்பவம்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.